இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அமெரிக்க முதலீடுகளை ஈர்த்து மோசடியில் ஈடுபட்டதாக அமெரிக்காவில் Gautam Adani மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கும் நிலையில் காங்கிரஸ் கட்சி மீதும் திமுக மீதும் பாஜக குற்றம் சாட்டி இருப்பது தேசிய அரசியலில் அதிரடியாகி இருக்கிறது. திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வரிக்கு வரி அதானியை பற்றி பேசிவிட்டு அவர்கள் நடத்தும் நிறுவனங்களிடம் லஞ்சம் பெற்ற சம்பவம் அம்பலமாகியுள்ளது. எந்த ஒரு விஷயத்தை பண்ணினாலும் பிளான் பண்ணாம பண்ணக்கூடாது என பலரும் விமர்சிக்க காரணம் என்ன? என்ன நடந்தது அதானி விஷயத்தில்? கடந்த இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் சூரிய ஒளி மின்சாரம் விநியோக ஒப்பந்தங்களை பெறுவதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததை மறைத்து அமெரிக்காவிடம் முதலீடு பெற்றதாக நியூயார்க் பெடரல் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் Gautam Adani மற்றும் அவரது உறவினர் Sagar Adani, வினித் ஜெயின் உள்ளிட்ட ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சூரிய ஒளி மின்சாரம் விநியோக ஒப்பந்தங்களை பெறுவதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு இருபத்தி ஆறு கோடி டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் இரண்டாயிரத்தி நூறு கோடியை லஞ்சமாக அதானி கொடுக்க முன்வந்துள்ளார். இந்த தகவல்களை மறைத்து அமெரிக்காவில் இருந்து முதலீடுகளை பெற்று முறைகேட்டில் ஈடுபட்டதாக நியூயார்க் நீதிமன்றத்தில் அமெரிக்க பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் வழக்கு தொடர்ந்துள்ளது. இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கும் நிலையில் வழக்கில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அனைத்து மாநிலங்களிலும் காங்கிரஸ் அல்லது அதன் கூட்டணி கட்சியே ஆட்சிகள் இருந்திருக்கிறது என்றும் பாஜக சுட்டிக்காட்டியிருக்கிறது. பாஜகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் தலைவர் அமித் மால்வியா இது குறித்து பேசுகையில் இந்த சம்பவங்கள் நடந்த காலகட்டம் எது என கேள்வி எழுப்பி காங்கிரஸ் திமுக இரு கட்சிகளையும் கதிகலங்க வைத்துள்ளார். இந்தியாவில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பும் அமெரிக்காவில் புதிய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கும் முன்பும் இந்த விவகாரம் வெளிச்சத்துக்கு வந்திருப்பது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கும் என்பதை காட்டுவதாக உள்ளது. இது பல்வேறு கேள்விகளையும் எழுப்புகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். அமெரிக்க பெடரல் நீதிமன்றத்தில் பதியப்பட்டிருக்கும் வழக்கில் ஒடிசா, தமிழ்நாடு, சத்தீஸ்கர், ஆந்திர மாநிலங்களில் பணியாற்றிய அரசு அதிகாரிகளுக்கு சூரிய ஒளி விநியோகம் தொடர்பான ஒப்பந்தம் கிடைக்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜூலை முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி வரை அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்திருப்பதாக தெரிகிறது. மேற்குறிப்பிடப்பட்டிருக்கும் அனைத்து மாநிலங்களிலும் குறிப்பிட்ட ஆண்டுகளில் காங்கிரஸ் அல்லது அதன் கூட்டணி கட்சிகளே ஆளும் கட்சியாக இருந்துள்ளது என்று அமித் மால்வியா கூறியுள்ளார். எனவே குற்றம் சாட்டுவதற்கு முன்பு காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இந்த குற்றச்சாட்டு குறித்து பதிலளிக்க வேண்டும் என்றும் அதிரடியாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ள இந்த காலகட்டத்தில் ஒடிசாவில் பிஜு ஜனதா தளமும், ஆந்திரத்தில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியும், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கூட்டணியில் திமுகவும் ஆட்சியில் இருந்தது. சத்தீஸ்கரில் காங்கிரஸ் தான் ஆட்சியே செய்து வந்தது என்றும் மால்வியா குற்றம் சாட்டியுள்ளார். ஒரு விவகாரத்தில் எதிர்வினையாற்றுவதற்கு முன்பு விவகாரத்தை முழுமையாக படித்துவிட வேண்டும். அதுபோலவே அமெரிக்க நீதிமன்றத்தில் பதியப்பட்ட வழக்கு ஆவணங்களை முழுமையாக மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் படித்திருக்க வேண்டும். குற்றம் நிரூபிக்கப்படும் வரை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நிரபராதிகள் தான் என்றும் பதிலளித்துள்ளார். இந்த நிலையில் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக நியமனம் செய்யப்பட்ட உதயநிதிக்கு Gautam அதானியின் மகன் கரண் அதானி வாழ்த்து தெரிவித்திருந்தார். இது குறித்து எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்ட பதிவில் உதயநிதி ஸ்டாலின் அண்ணாவுக்கு வாழ்த்துக்கள் என அவர் பதிவிட்டது நினைவிருக்கலாம். ஒரு பக்கம் Gautam அதானியை விமர்சனம் செய்து கொண்டே அவர்களுடன் இணைந்து பல்வேறு செயல்களில் ஈடுபட்டு வந்தது திமுக அரசு என்பது குறிப்பிடத்தக்கது. கூடிய விரைவில் உதயநிதி அதானி டைரிகள் வெளியாகும் என எதிர்பார்ப்பு கூடி வருவதாக சொல்லப்படுகிறது.